வணக்கம். இந்தியாவை பொறுத்த அளவில் இது எப்படிப்பட்ட தேசம் என்கின்ற வார்த்தையை விவேகானந்தர் அமெரிக்காவில் தன்னுடைய வெண்கலக் குரலில் எடுத்துரைக்கிறார். ஞானிகள் மிகுந்த தேசத்திலிருந்து வருகிறேன் என்று தன்னுடைய உரையை தொடங்குகிறார். ஞானத்திலே, பரமோனத்திலே, உயர் கானத்திலே, அன்னதானத்திலே சிறந்த நாடு எங்கள் நாடு என்கிறார் பாரதி. அப்படி யார் இங்கு பிறந்து விட்டார்கள், என்ன உங்கள் நாட்டுடைய பெருமை என்று யாராவது கேட்டால் நாம் இங்கு பிறந்த ரிஷிகளை, ஞானிகளை என்று வரிசைப்படுத்தி சொல்லலாம். பண்டைய இந்தியா என்று பார்க்கிற போது வேத காலத்திற்கு முன்பாக ரிக், யஜூர், சாமம், அதர்வரம் என்று சொல்லக்கூடிய வேத காலத்திற்கு முன்பாகவே இந்தியா பெரும் புகழோடு இருந்திருக்கிறது. பிறகு வேதங்களை படைத்தவர்கள் வந்தார்கள். அப்படி வந்தவர்களில் ஒருவர்தான் ரிக்வேதத்தை உருவாக்கிய பெருமையுடைய Vishwamithirar, குசனாபர் என்பவருடைய மகன். இவர் பண்டைய இந்தியாவின் மன்னர்களில் ஒருவராக திகழ்ந்தவர். இவருடைய இவர் மன்னராக இருந்தபோதே மற்றொரு நாட்டினுடைய மன்னராக இருந்தவர்தான் வசிட்டர். இருவருக்கும் இடையே போட்டி ஏற்பட்டதன் காரணமாக வசிட்டரை வெல்வதற்காக Vishwamithirar அரச பதவியை துறந்து தவம் செய்ய சென்றார். சாதாரண தவம் இல்லை, ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அவர் தவத்தை மேற்கொண்டார். அப்படி மேற்கொண்ட பிறகு அவர் தனக்கு ஒருவேளை உணவு உண்ண வேண்டும் என்று தோன்றிய போது ஆயிரம் ஆண்டு தவத்தை முடித்து உண்ணத் தொடங்குகிற போது மீண்டும் தேவேந்திரன் அவரை சோதிப்பதற்காக வந்து ஒரு பிச்சைக்காரனை போல வந்து யாசகம் கேட்க அந்த உணவையும் கொடுத்துவிட்டு மீண்டும் அவர் ஆயிரம் ஆண்டு தவத்திற்கு சென்றார். இப்படி சென்றவுடன் தேவர்களும் தலைவராகிய பிரம்மாவும் பார்த்து வாழ்த்தி Bramharishi என்ற ஒரு பட்டத்தை கொடுத்தார்கள். இது மட்டுமில்லை, ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்கிற போது எத்தனை சோதனைகள் வந்தன. இந்திரன் அவருடைய தவத்தை கலைப்பதற்காக தேவலோக பெண்களில் ஒரு ஒருத்தியாகிய மேனகையை அனுப்பி வைத்தார். அந்த மேனகை அவருடைய தவ வாழ்வுக்கு இடையூறாக இருந்தாள். அதன் காரணமாக தவத்தை பாதியில் நிறுத்திவிட்டு அவளை திருமணம் செய்து கொண்டார். அப்படி மணம் செய்து கொண்டு அவர்களுக்கு பிறந்த குழந்தைதான் சகுந்தலை. காளிதாசர் எழுதிய சகுந்தலா என்கின்ற காவியத்தை நாம் பார்த்திருப்போம். அந்த சகுந்தலையினுடைய மகன்தான் பரதன். அந்த பரதனுடைய பேரில் தான் பரதகண்டம் என்று இந்தியா அழைக்கப்படுகின்றது. துஷ்யந்தன் சகுந்தலையினுடைய காதல் கதையை நாம் கேள்விப்பட்டிருப்போம். எங்கிருந்தோ வந்தால் படத்தில் கூட அதை சுருக்கமாக கண்ணதாசன் அவர்கள் ஒரு நாட்டிய நாடகமாக செய்திருப்பார். சிவாஜி அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் அதில் அந்த நடித்திருப்பார்கள். சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய குரலிலே அந்த பாடல் அற்புதமாக பாடப்பட்டிருக்கும். இப்படி தவத்தை இழந்து மீண்டும் தவத்தில் ஜெயித்த இவர் தன்னுடைய தவத்தின் காரணமாக பெரும் சாதனைகளை செய்து வந்தார். அப்படி வந்தபோது காசியை ஆண்ட திருசங்கு என்கின்ற மன்னன் வசிட்டரிடத்தில் சென்று, நான் சொர்க்கத்துக்கு போக வேண்டும். உடனே அவர் சொன்னார், நீ செய்த நல்ல காரியங்களால் நீ இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போவாய். இல்லை இல்லை, நான் இந்த உடம்போடு சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்றான். அவர் சிரித்தார். இந்த உடம்போடு எப்படி சொர்க்கத்துக்கு போக முடியும்? போக முடியாது. இல்லை, நான் போக வேண்டும். கோபம் கொண்ட வசிட்டர் அவனை சபித்து விட்டார். அவனை அப்படி சபித்தவுடன் அவன் உருவம் மாறி கொடூர உருவத்தோடு அலைந்த போது அவனை பார்த்த Vishwamithirar, ஏன் இப்படி இருக்கிறாய், நீதானே திரிசங்கு என்று கேட்டவுடன், சாபத்தால் இப்படி ஆனேன், கவலைப்படாதே, உன் சாபத்தை போக்குகிறேன் என்று சொல்லி யாகம் வளர்க்கத் தொடங்கினார். தன் தவம் முழுவதையும் பயன்படுத்தி யாகம் செய்து அவனை என்ன செய்தார், உருமாற்றி அந்த தீயின் மூலமாக அவனை மேலோகத்துக்கு அனுப்பினார். அவன் அப்படியே மேலே புறப்பட்டு சென்றான். இப்போ பாருங்கள், நம்ம ராக்கெட் அனுப்புகிறப்ப அது நெருப்பை கக்கிட்டு மேலே போகுதுன்னு சொல்கிறோம். இவன் அதே மாதிரியே மேலே போகிறான். ஆனால் இவன் உடம்போடு வந்ததால் இவனை தேவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் அவன் அங்கிருந்து தள்ளிவிட்டார்கள். அவன் அங்கிருந்து வருகிற போதே, ஐயோ நான் கீழே விழுந்து இறந்து விடுவேனே என்று கத்த, அது விஸ்வாமித்திரருடைய காதிலே விழுந்து, உனக்காக ஒரு சொர்க்கத்தை படைக்கிறேன் என்று சொல்லி மேலும் இல்லாமல் கீழும் இல்லாமல், மேலோகம் இல்லாமல் கீழோகம் இல்லாமல் நடுவிலே ஒரு சொர்க்க ஒரு உலகத்தை உருவாக்கி காட்டினார். அதுதான் திரிசங்கு சொர்க்கம். இப்போ நம்ம சொல்கிறோம்ல, திரிசங்கு சொர்க்கத்தில் அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் நிற்கிறானே அப்படின்னு சொல்கிறோம்ல, அது திரிசங்கு என்பது அவனுடைய பெயர். ஹரிச்சந்திரனுடைய தந்தையார் என்று இவனை சொல்லுவார்கள். திரிசங்கு நட்சத்திரமாக இருக்கிறான் என்றும் ஒரு நம்பிக்கை உண்டு. இன்னும் கூட சொல்வதாக இருந்தால், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஸ்கைலாப், சேட்டலைட் இவை எல்லாமே திரிசங்கு எப்படி நின்று சுற்றி கொண்டு வந்தானோ அதுபோல இன்றைக்கு அந்த விஞ்ஞானம் இருக்கிறது. இப்படிப்பட்ட அந்த யாகத்தை அவர் செய்ய செய்ய தேவர்களெல்லாம் பயந்து போதும் நிறுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்ள, பிரகஸ்பதியும் கேட்டுக்கொள்ள, பிறகு அவனை அந்தரத்தில் நிறுத்தி வைத்து அவனுக்கு வேண்டியதை வழங்கினார் விஸ்வாமித்திரன் கேள்விப்படுகிறோம். சரி, விஸ்வாமித்திரருடைய பெருமை இவ்வளவுதானா என்றால் இல்லை. Vishwamithirar மிக முக்கியமான பங்கு வகிக்கின்ற செய்திகளை ராமாயணத்தில் காண இருக்கிறோம். தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.